இதே நேரம் மற்றும் ஒரு செய்தி, முகாம்களில் வசிப்போருக்கு உடனடியாக வீடுகள் பெருந்தோட்ட அமைச்சர் அறிவிப்பு என்பதாக இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. இதுவும் தமிழன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற முக்கியமான செய்தியாக நாங்கள் காணலாம். இது தொடர்பிலான மேலதிக தகவலை நாம் பார்க்கும்போது, சீரற்ற காலநிலையால் மண் சரிவுகளில் பாதிக்கப்பட்டு தங்களது குடியிருப்புகளை இழந்து தொடர்ந்து நிவாரண முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு உடனடியாக வீடுகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் செயற்படுத்தப்படும் என்று பெருந்தோட்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்டோருக்கான வீடுகளின் கட்டுமான பணிகள் மார்ச் முதல் வாரத்தில் தொடங்கும் என்றும் அவரால் கூறப்பட்டிருக்கிறது. பெருந்தோட்ட அமைச்சர் நேற்று அமைச்சர் செயலாளர்கள் மற்றும் முப்படை அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். மண் சரிவு காரணமாக கேகாலை மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு குடும்பங்கள் நிவாரண முகாம்களில் வசித்து வருவதாகவும், பதுளை மாவட்டத்தின் ஹல்துமுல்ல பகுதியில் ஐம்பத்தொரு குடும்பங்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாக கபரகலையில் மூடப்பட்ட தேயிலை தொழிற்சாலையில் தங்கள் பிள்ளைகளுடன் வசித்து வருவதாகவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிடுகிறார். இடம்பெயர்ந்த இந்த குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகளை நிர்மாணிப்பதற்கான நிதியை பெருந்தோட்ட அமைச்சு வழங்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஹல்துமுல்ல மற்றும் கபராகலையில் உள்ள கட்டுமான பணிகளை இலங்கை ராணுவம் கையாளும் அதேவேளை கேகாலையில் கட்டுமான பணிகளை இலங்கை கடற்படை மேற்பார்வையிடும் என்றும் கட்டுமான பணிகள் முப்படைகளால் மேற்கொள்ளப்படும் என்றும், கூடுதலாக கட்டுமான பணிகளை விரைவுபடுத்துவதற்காக அதிகாரிகள் எதிர்வரும் சனிக்கிழமை கபரகல நிவாரண முகாமையும் திங்கட்கிழமை கேகாலை நிவாரண முகாமையும் பார்வையிடுவார்கள் என்று அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இவ்வாறு குறிப்பிட்டிருப்பதான செய்தி.